அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறேன்னா, எப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஸ்தம் என்பது அரிட்டம். அஸ்தம் என்பது அரிட்டம். அரிட்டம்னா மரணம். அப்போ என்ன சொல்லலாம்னா இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க ஈஸியாக சாபத்தை வாங்கிடுவாங்க. ஈஸியாக சாபத்தை வாங்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். அது எந்த கட்டமாக இருந்தாலும் சரிதான். லக்கணத்துக்கு எந்த கட்டத்தில் என்ன சொல்லலாம்னா அஸ்த நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்த நட்சத்திரத்தில் என்ன சொல்லலாம்னா ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் சாபத்தை இலகுவாக வாங்குவார். முதல்ல யாரிடம் சாபத்தை வாங்குவார்கள்? தாயிடம் சாபத்தை வாங்குவார்கள். ரெண்டாவது தகப்பனிடம் சாபத்தை வாங்குவார்கள். தாய் என்பவள் யார் அப்படின்னா பௌர்ணமிக்கு சொந்தக்காரி. தாய் யாருக்கு சொந்தக்காரி? எதுக்கு சொந்தக்காரி? எந்த திதிக்கு சொந்தக்காரி? பௌர்ணமி திதிக்கு சொந்தக்காரி. அமாவாசைக்கு சொந்தக்காரன் யாரு? தகப்பன். இவர்கள் ரெண்டு பேரிடமும் தான் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கின்றவர்கள் சாபத்தை வாங்குவார்கள். அதுக்கடுத்து குருநாதருடைய சொல்லிக் கொடுத்தவருடைய சாபத்தை வாங்குவாங்க. சொல்லிக் கொடுத்தவருடைய சாபத்தை வாங்குவாங்க. இதெல்லாம் இலகுவாக. அப்போ அஸ்தத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும், அஸ்தத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், மாதா பிதா குரு இந்த மூணு பேருடைய சாபத்தை வாங்குவாங்க. இது கண்கூடாக நாம் பார்க்கலாம். இதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அப்போ கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செஞ்சுக்கிடணும்? அஸ்தத்தில் நமக்கு ஒரு கிரகம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்த உடனே நம்ம என்ன சொல்லணும்னா மாதா பிதா குரு இந்த மூணு பேரிடமும் பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இந்த 3 பேருமே வந்து என்ன சொன்னால் படக்குன்னு வந்து என்ன சொல்கிறான்னா, எதிர்க்கு ஒரு ஒரு அவர்களை நாம் இரிட்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், நம்ம வந்து பண்ணிடுவோம். இரிட்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியை பண்ணின உடனே என்ன செய்வாங்கன்னா, எதிர்பாராமலே வந்து என்ன செய்வாங்க, நல்லா இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவேன், விளங்காமல் போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாம் கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்து, அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா வந்து இழப்பீடுகளை சந்திப்பீர்கள். இது கண்கூடான உண்மை, அப்பட்டமான உண்மை. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் யார் ஒருவருடைய ஜாதகத்தில் அஸ்தத்தில் வந்து கிரகம் இருந்தால் அது எந்த ஆதிபத்தியமுடையதாக நம்முடைய லக்கணத்திற்கு வந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. மாதா பிதா குரு தெய்வமாய், மாதா பிதா குரு இந்த 3 பேரிடம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாவது இதில் இன்னொரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து தெரியாமல் செஞ்சிருவீங்க. அஸ்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க நம்ம என்ன செய்வோம்னா வந்து நம்மளுடைய பின்காலத்தில் வந்து நம்மளுடைய சொத்து பெத்துக்களை வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து நம்பி வந்து எழுதி வச்சிருவீங்க. பிள்ளைகளுக்கு நமக்கு சாப்பாடு போட்டுருவாங்க, பின்காலத்தை வந்து பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றவர்கள் உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் எழுதி வைத்து அவர்களை நம்பி இருப்பீர்கள். அதே குழந்தைகள் என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள்ட்ட போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா பெற்ற பிள்ளைகளிடமே சாப்பாட்டுக்கு கையேந்துகின்ற ஒரு அவல நிலைமை இந்த நட்சத்திரத்தில் கிரகம் உட்கார்ந்திருந்தால் உண்டாக்கிவிடும். இது நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா உண்மையிலும் உண்மை, மாற்று கருத்து கிடையாது. அதனால் அப்படி ஏதாவது உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து பெத்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொத்தை எழுதி வச்சு அந்த சொத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் வந்து சந்தோஷமாக நாங்கள் என்ன உங்களை பார்க்காம விட்டுருவோமா, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தயவுசெய்து எழுதி வச்சுறாங்க. இதே மாதிரி தான் ஒரு அம்மா ஒரு 20 நாளைக்கு முன்னால் ஜாதகம் பார்க்க வந்தது. 3 பொம்பளை பிள்ளைங்க.
கோடிக்கணக்கான 10 கோடிக்கு வந்து என்ன 10-15 கோடிக்கு வந்து ரோட்டடியில் ஒரு நிலம் கிடக்கு. பூரா வந்து எலுமிச்சம்பழம் தான். அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, 3 பிள்ளைகள் இருக்குது, ஆளுக்கு ஒரு 30 சென்ட் எழுதி வச்சிடணும்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், ஏன் கேட்க மாட்டேங்கிறார். அப்போ தான் சொன்னோம், உன்னுடைய ஜாதகத்தில் இப்பயே பிள்ளைகள் வந்து ராத்திரி சாப்பிட்டையான்னு ஃபோன் போட்டு கேட்குதா? இல்லைங்க ஐயா, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ என்னத்துக்கு சொத்து எழுதி வைக்க போகிற? வேண்டாம். காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா, இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? புதனுடைய வீட்டில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் ஏமாற்றும். புதனுடைய வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் ஏமாற்றும். மிதுனத்தில் இருந்தாலும் சரிதான், கன்னியில் இருந்தாலும் சரிதான். புதன் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ஏமாற்றும். இது ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து ஒரு விஷயத்தை கோடிட்டு சொல்கிறோம். ஆனால் புதன் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் ஏமாற்றும். ஒன்று, நம்ம அந்த கிரகத்தை ஏமாற்றணும், இல்லை நம்மளை அந்த கிரகம் ஏமாற்றும். இதை நீங்கள் வச்சிடுங்க. ஏன்னா புதன் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய ஜோதிட சூத்திரத்தில் அபோக்லியஸ்தானம். காலபுருஷனுடைய அபோக்லியஸ்தானம். அபோக்லியம் என்பது என்ன சொல்கிறான்னா உன்னை இம்சைப்படுத்துவது. அதாவது வந்து காலபுருஷனுடைய 3, 6, 9, 12 என்பது உங்களுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னா நன்மை செய்யாது, உறுதியாக நன்மை செய்யாது. என்ன காரணம்னா அது காலபுருஷனுடைய 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் 9ஆம் இடமும் 12ஆம் இடமும். அப்போ அது அபோக்லியஸ்தானம் தான் சொல்லியிருக்கான். அபோக்லியம் என்று சொன்னால் துன்பம் தருவது, கஷ்டம் கொடுப்பது, பிரச்சனையை கொடுப்பது, சோதனையை கொடுப்பது. இது நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். உறுதியாக இந்த சோதனைகளை செய்யும், ஏமாற்றும். எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான், எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான். அந்த கிரகம் வந்து என்ன சொல்லணும், புதன் என்று சொன்னால் ஒரு ஒட்டுண்ணி அப்படிம்பா. ஒட்டுண்ணி. புதன் என்று சொன்னால் என்னது? அது யார் கூட எங்கே போகிறங்க, சூரியனுடைய மெல்ட்டாயே வந்துகிட்டே இருக்கும். அது வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு அனாதை கிரகம். புதன் என்பது ஒரு அதான் அனாதை கிரகம். இந்த அனாதை கிரகம் யாரு கூட சேர்ந்த, ஜோதிட சாஸ்திரம் என்ன செய்யுது, யார் கூட சேர்ந்தாலும், திருடன் கூட சேர்ந்தால் திருடன், நல்லவன் கூட சேர்ந்தால் நல்லவன். இவன் எப்படி இருப்பான், இவனுடைய மைண்ட் எப்படி இருக்கும்? பச்சோந்தி மாதிரி தானே இருக்கும், நரி மாதிரி தானே இருக்கும். ஏன் இந்த சார் வந்து புதன் இவ்வளோ கேவலமாக சொல்கிறாரு? கேவலமாலாம் சொல்லலை. மனிதன் ஒரு ஆதிபத்தியத்தை மேக்கப் போட்டவனை பார்த்து நம்பி விடாதீர்கள்.
மேக்கப் போட்டவனை பார்த்து நம்பிடாதீங்க. நம்பினீங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மேக்கப்பை வந்து அவன் களையும் போது அவன் உண்மையான உருவம் தெரிந்துவிடும். அந்த உண்மையான உருவம் தெரிந்துவிடும். அந்த உண்மையான உருவம் தெரிஞ்ச பண்ணோடனே நம்ம நினச்சிருப்போம், என்னடா இது இவ்வளோ அழகாக இருக்குன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா முகத்தை கழுவுனவுடனே என்ன சொல்கிறானே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிறோம். அதனால் தயவு செய்து அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது. அந்த இடம் வந்து உங்களை வந்து என்ன சொன்ன நீங்கள் சாபத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை உருவாக்கிவிடும். இதனால் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதில் கிரகம் இருந்தால் பிள்ளைகளை நம்பாதீங்க. மிதுனத்தில் கிரகம் இருக்கின்ற ஒரு அம்மணி எனக்கு தெரியும். மிதுனத்தில் இல்லை, கன்னியில் கிரகம் இருக்கு. கன்னியில் குரு இருக்கார், கன்னியில் சனி இருக்கார். ஆனால் இருக்கின்ற இடம் வந்து உத்தர நட்சத்திரம் தான், அஸ்த நட்சத்திரம் இல்லை. அந்த அம்மா வேலை பார்க்க போகிற இடத்துல பூரா பிரச்சனை தான். அதனால் வேலைக்கே போகாது. சரி, குரு என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த குரு என்ற ஆதிபத்தியுடைய நபரை ஏமாற்றத்தான் செய்யும். அது ஏமாத்தும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஜோதிடம் உண்மையான ஜோதிடம் என்பது வந்து ஒரு கசப்பான உண்மை. நம்மளை வைவாங்க, உண்மையை சொன்னால் வைத்தானே செய்வாங்க. எவனாச்சும் பரிகாசம் பண்ணினான் என்று சொன்னால், பரிகாசமாக அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன், நீங்கள் சூப்பர் ஆப்பர் அப்படிம்பா. இந்த ஆப்பர்லாம் சொல்கிறவன் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா அப்பப்போ அண்ணனுக்கு போல போனேன், இதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஐயா பிரச்சனை இங்கே இருக்கிறது, கையில் கம்பு வச்சுக்கோ, பத்திரமா போ, இதுதான் ஜோதிடம். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் கிரகம் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து மாதா பிதா குரு இந்த 3 பேரால் சாபம் வாங்க வேண்ட ஒரு நிலைமை வந்துடும். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதை நம்மகிட்ட வாங்கி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து என்ன சொல்லணும், மறந்துடுவாங்க, உண்மையாகவே மறந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து என்னிடம் அப்படி ஒரு நபரே வேலை பார்க்கார். ஆமாம், இதெல்லாம் தெரிஞ்சே தான் நான்லாம் வச்சுருப்பேன். இவன் என்ன செஞ்சிருவான், மிஞ்சி போனால் என்ன செஞ்சிருவான், ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளை ஏமாற்ற முடியாது.
ஏமாத்தினா மாட்டிடுவான். ஆனால் அவனுடைய எண்ணங்கள் அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கு, உறுதியாக நல்லா இருக்காது. காரணம் வந்து என்ன சொன்ன, நம்ம கர்மாவை செமக்கக்கூடியவர்கள். அந்த செமக்கிற ஆதிபத்தியத்தினால என்னத்தை செஞ்சிருவான் மிஞ்சி போனால். ரெண்டே விஷயந்தான் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து, ஒன்று மரணம், வேறு என்ன செஞ்சிட முடியும்? ஏமாற்றிட்டு திருட்டு போனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எத்தனை நாளைக்கு இருந்துடும் இப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்மளாம் அஸ்ட்ராலஜி ஒழுங்கு நல்லா படித்தவங்க என்ன செஞ்சிருவோம் தெரியுமா? உன்னால் இது வரைக்கும் தான் செய்ய முடியும். என்ற ஒரு நண்பர் இருக்கார், ரொம்ப நாளாக வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா பேசுவார், எல்லாம் செய்வார், ஆனால் ஜோதிடத்தை நம்ப மாட்டார். நம்ப மாட்டாருங்கள, அது அவருடைய ஹேபிட், பரியாசம்லாம் பண்ணுவார். கடைசியில் இந்த ஜோதிடத்தை வந்து நான் வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ரொம்ப வந்து இன்வால்மெண்ட்டாக ஜோசியம் சொல்லுவேன். யாரையும் பிழைக்க வைக்கிறதுக்கும் நல்லா கொண்டு வருவதற்கும் நான் முயற்சி பண்ணேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஏன்னா அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னியில் வந்து சந்திரன். இந்த கன்னியில் சந்திரன் இருந்தால் என்ன செய்யும் தெரியுங்களா? ரெட்டிப்பான புத்தி தான் இருக்கும், இரட்டிப்பான புத்தி இருக்கும். அவரால் வந்து என்ன சொன்னான்னா, அவரும் எங்கெங்கேயோ ஓடி அலைஞ்சான். நான் ஒரே வரி தான் சொன்னேன், ஜோதிடத்தை திரும்ப திரும்ப எங்கேயும் நம்பி ஓடாதே. ஜோதிடம் உன் ஜாதகத்துக்குள்ளே உன் கட்டத்துக்குள்ளே தான் உட்காந்துருக்கும். நீ எங்கே போனாலும் உனக்கு தீர்வு என்பது உன் ஜாதகம்தான் தீர்வு. உன் ஜாதகத்திற்கு உனக்கு நோய் வந்தால் உன் பாடியில் தான் வந்து என்ன செய்யணும், டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். உன் பிளட்டை தான் எடுத்து வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட பாடியில் டெஸ்ட் பண்ணி அவனை போய் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இதான் இப்போ ஒருத்தன் பார்த்துட்டு இருப்பான், ஏன் நம்மகிட்ட பார்த்துட்டே இருப்பான். நம்ம அடுத்து வந்து பார்ப்பான், அங்கே போய் பார்ப்பான், அங்கே போய் பார்ப்பான், இப்படியே போயிட்டு இருப்பான். ஏன்னா ஜோதிடம் என்பது புதன். இவனால் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கான்சன்ட்ரேஷனில் இருக்க முடியாது. புதனுடைய உண்மைத்தன்மை அதுதான். அப்போ நான் என்னைக்கு ஜோதிடம் படித்து முடிச்சேனோ, படித்து முடித்த உடனே தெரிஞ்சுட்டேன் இதுதான் ஜோதிடம், இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இப்படித்தான், இதுக்குள்ளே இதுக்கு மாரி நடக்காது அப்படின்ட்டேன். அப்போ நடக்காது அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு விட்டுட்டேன். அந்த நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிறையா உலகம் சுற்றினால் கடைசியில் பாதத்தில் வந்து என்னையா அப்படின்னு, ஒன்றும் இல்லை சரி பண்ணி கொடுங்க அப்பையும் சொன்னேன். நான் சொல்லுகின்ற ஜோதிட விதிகள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து திதியை வைத்துத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். திதியை வைத்துத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நட்சத்திரங்களை வச்சு வெற்றி பெற முடியாது. நட்சத்திரங்களை இயக்குவதற்கே திதிகள் தான் வேலை செய்யணும். இது யாரும் புரிஞ்சுக்கிடலை. அப்போ நட்சத்திரங்களை வெற்றி பெற வைக்க ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு திதி இருக்கிறது.
அதை அந்த திதியை வைத்து தான் வெற்றி பெற முடியும். தொழில் ஜே ஜேன்னு ஓடணுமா? என்ன வேணுமோ இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு அது வசமாகின்ற வரைக்கும் நீங்கள் கும்பிட்டு தான் ஆகணும். 4 நாளை கும்பிடுவேன், 5ஆம் நாள் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, சும்மா ஏதோ போட்டது எனக்கு போட்டேன்னு வைங்க, உங்களுடைய மரணத்தின் தருவாயில் கொண்டு போய் விட்டுட்டு டக்குன்னு வந்து சோழியை முடிச்சிடும். உனக்கு இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையும் இந்த அமைப்புக்கும் ஒத்து வருகிறாயா, வா சரி பண்ணித்தாரு. நீ பிஸியாக இருக்கிற வரைக்கும், இப்போ என்ன மாதிரி பிஸி தான், எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் வந்து என்ன சொன்னால் ஒரு 10-20 அப்பாயின்மெண்ட் இருக்குது, சரி பண்ணணும். அதுக்கடுத்து வருகின்ற கேஸுகளை சரி பண்ணி எல்லாமே ஒரே வந்து என்ன சொன்ன நைட்டு படுக்கிறதுக்கு 11 மணி ஆயிடுது. அப்படி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கு அந்த ஃபார்முலா என்கிட்ட இருக்குது. அந்த ஃபார்முலா நான் படிச்சுட்டேன். படித்து வந்து அதை பயன்படுத்தி பார்க்கப்ப நம்மளுடைய தேவை என்னமோ அது கரெக்டாக கடவுள் கொடுப்பார், அவ்வளோதான் கொடுக்கிறார், எல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்களும் இதற்கு இப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் இதற்கு தீர்வு சொல்கிறேன், தப்பிச்சுக்கிடுங்க. நீங்கள் தயவு செய்து மாமிசம் சாப்பிடாதீங்க, அசைவ உணவுகளை தயவு செய்து சாப்பிடாதீங்க. இது என்ன செய்யும்னா புத்திர சோகத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி கிரகம் இருந்தால் புத்திர சோகத்தை கொடுக்கும். புத்திர சோகம்னு என்ன, தகப்பன் இருக்க மகனுக்கு கர்மம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த நிலைமை நமக்கு தேவையா? வேண்டாம். அப்போ இந்த இமிடியேட் சொல்யூஷன் அப்படிங்கிறது இதை யாரால், இந்த 3 பேருடைய சாபத்தை, மாதா பிதா குரு, இந்த 3 பேர் சாபம் இதில் அஸ்தத்தில் கிரகம் இருந்தால் வாங்கித்தான் ஆகணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மாமிசத்தை விட்டு விடுங்கள், சித்தர் வழிபாடு பண்ணுங்கள், சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்கள் ஊரில் வந்து என்ன சொன்னோன்னா எங்காவது பக்கத்தில் சித்தர்கள் அடங்கிய சமாதிகள் இருந்தால் அந்த சமாதிகளில் போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சாமி கும்பிட்டீங்கன்னா, ஆனால் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அது எந்த நட்சத்திரத்தில் போகணும்னா அஸ்த நட்சத்திரத்தில் தான் போகணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த சமாதியை வந்து என்ன சொல்லலான்னா வந்து 10 சுற்று சுற்றணும். 10 சுற்று சுற்றி வணங்கி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அங்கே ஏதாவது என்ன சொன்ன அன்னதானம் நடக்கிறதா 500 ரூபா ரசீதை போடுங்க. ஏதாவது இத்தனைக்கான சோத்தை கொடுக்காங்களா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொல்லலான்னா அந்த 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 சித்தர் சமாதிகளில் ஏதாவது பசுமாடு இருந்ததுன்னா பசுமாடு இருந்ததுன்னா என்ன சொல்லலாம்னா வந்து 12 நாட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும். இதுதான் இதுக்கு பரிகாரம். வேற ஒன்றும் பரிகாரம். சித்தர் வழிபாடு பண்ணணும், மாமிசம் சாப்பிடக்கூடாது. அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அந்த சமாதிக்கு போய் வந்து சாமி கும்பிட்டு 10 சுற்று சுற்றுங்க, சாஷ்டாங்கம் விழுதி வணங்குங்க. அங்கே ஏதாவது பசுமாடு இருந்தால் அந்த கோயிலில் பசுமாடு இல்லையா, பக்கத்தில் எங்கேயாவது கெட்டி கிடக்குதா, 12 நாட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும். 13 கொடுத்துடக்கூடாது, 11 கொடுத்துடக்கூடாது. இப்படி ரெகுலராக பண்ணி வந்தீங்கன்னா உங்களை வந்து காப்பாற்றி விடும், எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருப்பது கொடூரமானது. அது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பேதனத்தை கொடுக்கும். அதெல்லாம் சரி பண்ணுவது ஒரு கஷ்டமான விஷயந்தான். ரெண்டாவது, மிதுனத்திலையும் கன்னியிலையும் வந்து என்ன கிரகம் இருந்தாலே வந்து என்ன சொல்கிறான்னா அது என்னைக்கு இருந்தாலும் நம்மளை காலவாரி விடும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் இருத்தி கொள்ளுங்கள். எப்போ காலவாரி விடும்னு தெரியாது. கவனமாக இருந்தார்கள் என்று சொன்னால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.